பழைய மரத்தின் நிழல். ஒரு சிறிய தூசியான நகரம். சாலையின் ஓரத்தில் ஒரு பெரிய ஆலமரம் நின்றிருந்தது. அது வயதானது, ஆனால் எப்போதும் அனைவருக்கும் நிழல் தந்தது. மதிய நேரத்தில் பயணிகள் வந்தால் மரம் சொல்வது போல இருந்தது, வாங்க, சற்று ஓய்வு எடுங்கள், இங்கே குளிர் நிழல் இருக்கு. ஒரு கோடையில் நகர மக்கள் முடிவு செய்தார்கள், இந்த சாலையை பெரிதாக்க வேண்டும். இந்த ஆலமரம் இடையில் இருக்கு. வெட்டிவிடலாம். அப்போது சிறுவன் அருள் கவலையுடன் ஓடி வந்தான். அண்ணா, அந்த மரம் எத்தனை பேருக்கு நிழல் தருது தெரியுமா என்று கேட்டான். ஒருவன் சிரித்தார். அது ஒரு மரம்தான் பையா, இன்னும் மரம் நடலாம். ஆனால் இந்த மரம் நம்ம நண்பன் மாதிரிதானே. அருளின் குரல் நடுங்கியது. ஆனால் யாரும் கேட்கவில்லை. அந்த மரம் வெட்டப்பட்டது. அதன் இலைகள் மெதுவாக தரையில் விழுந்தன. அது மௌனமாக விடை பெற்றது போல. சில நாட்களில் கடும் வெப்பம் வந்தது. சாலையில் நடப்பதற்கே முடியவில்லை. மக்கள் கைகளை நெற்றி மீது வைத்துக்கொண்டு, அஹா, நம்ம மரம் இருந்தா இப்படி ஆகாதே என்று சொன்னார்கள். முன்பு தங்களை காத்திருந்த அந்த நிழலை மக்கள் ஏங்கி தேடினர். அவர்களுக்கு வருத்தம் ஏற்பட்டது. அந்த நாளில் அனைவரும் சேர்ந்து புதிய மரக்கன்றுகளை நட்டனர். அருள் தினமும் வந்து அவற்றுக்கு நீர் ஊற்றினான். வளருங்கள் என் மரக்குட்டிகளே என்று மெதுவாக பேசுவான். பல ஆண்டுகள் கழித்து அந்த கன்றுகள் பெரிய மரங்களாக வளர்ந்தன. அந்த சாலையும் மீண்டும் நிழலுடன் உயிர் பெற்றது. மக்கள் அனைவரும் நினைத்தனர், அந்த சிறுவன் சொன்னதுதான் உண்மை. மரங்களும் நம்ம நண்பர்கள். நமக்காக அமைதியாக சேவை செய்யும். இயற்கையை மதிக்க வேண்டும்.